அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கரூர் மாவட்டம் உப்பிடமங்களம் அருகில் ஒரு பஞ்சாயத்து மண் ரோடுங்க. மண் ரோட்டு மேலே வடக்கு பார்த்த பூமியாக இருக்குது. இடத்துக்கு ரோடு பேஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது தொண்ணூறு அடி வருங்க. நல்லா ஒரே சமமான பூமி. இடத்துக்கு பக்கத்தில் வந்து ஒரு நூறு அடி போனவுடனே தார் ரோடுங்க. எல்லாம் நல்லா போக்குவரத்து உள்ள ரோடு. தார் ரோடு அருகாமையிலே இருக்குது. இடம் சமமான பூமி. மொத்த விலையாக அறுபத்தெட்டு சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா பதினேழு லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. குறைச்சி பண்ணிக்கலாங்க. இடத்த சுற்றி பார்த்தீங்கன்னா எல்லாம் அந்த உப்பிடமங்கலம் சரௌண்டிங்கிறது உப்பிடமங்கலத்துலேருந்து இடம் கிழக்க வருங்க. எல்லாம் காவேரி ஸ்கீம் பாயிற ஏரியா. தண்ணி வசதிங்கிறது இடத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு பண்ணை வீடு மாதிரி அமைச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்காக இருந்தாலும் சரி, இது ஒரு நல்ல இடமா இருக்குங்க. வேணுங்கிறவங்க சொல்லுங்கள், நம்ம நேரில் உட்காந்து ரேட்டை அனுசரித்து பேசி எடுத்துக்கலாங்க. டாக்குமெண்ட்டு தெளிவான ஆவணமாக இருக்குதுங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.